Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Taste Daily. Taste the Daily.
நேர்களுக்கு வணக்கம். ஆங்கில மாதம் ஜூலை மாதத்துல நம்ம இருக்கோம். அதாவது தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த மாதமான ஆடி மாதமும் இந்த ஜூலை மாதத்துல பிறக்கவிருக்கு. ஆடி கிருத்திகையும் வரவிருக்கு. ஸோ ஆடி கிருத்திகை நம்ம எல்லாருக்கும் தெரியும், முருகருக்கு ரொம்ப உகந்த தினம். அன்னைக்கு நம்ம கோவில்ல போய் வழிபாடு செய்யறதும் வீட்லயும் வந்து நம்ம பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருப்போம். இந்த மாதம் முருகர் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன மெசேஜ் சொல்ல போறாரு அப்படின்னா இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் tarot card reader, spiritual healer Sara ma'am அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
சரி, நம்ம போன எபிசோட்ல ஒரு சீரீஸ் பண்ணியிருந்தோம், ரொம்ப சூப்பரான ஒரு வரவேற்பு இருந்தது. ஸோ அதே மாதிரி இப்போ வந்து நட்சத்திர பேஸ்ல போயிடலாம் அப்படின்னு நம்ம எப்பவுமே வந்து ஜென்ரலா ராசிக்கு பார்ப்போம். இப்போ நட்சத்திரமா பேசும்போது இன்னும் நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு. விருச்சிக ராசி நேர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன அப்படிங்கறத சொல்லுங்க.
ஸோ விருச்சிக ராசி இவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விஷ் இருக்கும், இவங்களுடைய மனசுல வந்து ஒரு விருப்பம் இருந்திருக்கும். ஸோ அந்த விருப்பத்தை மறந்து கூட போயிருப்பாங்க, ஆழ்மனதில் அது பதிவு பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான மறந்து போன சில விருப்பங்களை தூசு தட்டு எடுக்கணும் இந்த மாதம் அப்படின்னு இருக்கு. ஏன்னா நேச்சர் வந்து அதற்கான ஒரு வாய்ப்பை வந்து கொடுக்க இருக்கிறாங்க. அதாவது ரொம்ப நாளாக ஒரு ஏங்கின ஒரு விஷயம், ஸோ விருப்பப்பட்ட ஒன்று, அது நாளடைவில் அது கிடைக்காமலே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மறந்துட்டு இருப்பாங்க. பட் அப்படி மறந்த விஷயத்த இவங்க திருப்பியும் அகைன் எடுத்து இந்த மாதம் அதற்கான ப்ராசஸ் எதாவது பண்ணுறாங்க, அதற்கான ட்ரை திருப்பியும் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் உருவாகும்.
ம்
யூனிவர்ஸ் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இவங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் அப்படின்றதுனால. ஸோ அதுவும் இவங்களுக்கு அப்படி எனக்கு என்ன அதாவது எந்த விருப்பங்கள் இருக்குன்னே தெரியல, ஸோ அது என்னன்னே எனக்கு கண்டுபிடிக்க முடியல, ஆனால் ஏதோ ஒன்று என் மனசுக்குள்ளே உறுத்தலாக இருக்குது அப்படின்னும் போது, ஸோ அப்படி இருக்கிறவங்க நேச்சர் கிட்ட போய் கனெக்டடாக இருக்கும்போது, அதாவது இயற்கை சார்ந்த இடங்களுக்கு போயிட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த டைம் அவங்களுக்கு தெரிய வரும். ஸோ இந்த உறுத்தல் தான் அவங்களுக்கு இன்னும் இருக்குது, அந்த விட்டக்குறை தொட்டக்குறை மாதிரி அப்படின்றது.
ம் ம்
ஸோ அது மட்டும் ஃபைண்ட் அவுட் பண்ணி திருப்பியும் அதற்கான ஒரு ட்ரை கொடுக்கணும் அப்படின்றத இவங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஸ்பெஷல் கைடன்ஸாக இருக்குது.
ஓகே, இப்போ விருச்சிக ராசியில பிறந்த விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் இவங்களுக்கான கார்டு. ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இவங்க அடிக்கடி முருகருடைய சந்தன அலங்காரத்தை வந்து பார்க்கணும்.
ஸோ முடிஞ்சால் அவங்க அந்த சந்தன அலங்காரத்திற்கு தேவையான விஷயங்களை அவங்க வந்து செய்யணும். ஸோ வீட்டில் கூட ஒரு முருகர் சிலை இருக்குன்னா அந்த சிலைக்கு சந்தன அபிஷேகம், சந்தன அலங்காரம் அதை செஞ்சு கூட வழிபடலாம். இதை வழிபடும் போது இவங்களுடைய மனசு வந்து கிளென்ஸ் ஆகிட்டே இருக்கும், ஹீல் ஆகிட்டே இருக்கும், ஒரு குளிர்ச்சி வந்து கிடைக்கும். ஏதாவது இவங்களுக்கு ஒரு ஊன்ஸ் இருக்குது, மனசுக்குள்ள காயங்கள் இருக்குது, அந்த காயம் இன்னும் ஆறாமலே தழும்பா இருக்குது, அந்த வடு அப்படியே இருக்குது அப்படின்ற போது இந்த சந்தன அலங்காரம் வந்து கண்டிப்பாக அதை குளிர் செய்வார். அது வந்து அந்த காயங்களை அகற்றக்கூடிய ஒரு மருந்தாக அவங்களுக்கு சில விஷயங்கள்ல முருகர் கொடுப்பாரு. ஸோ அதனால் அதே மாதிரி இந்த சந்தன அலங்காரம் கோவில்களில் வந்து செய்வாங்க. அந்த அலங்காரம் செஞ்ச சந்தனத்தை கூட வாங்கிட்டு வந்து டெய்லியும் இவங்க முருகர் பேரை சொல்லி வச்சுக்கலாம். ஸோ அதுவும் அவங்களுடைய மனசுக்கு ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். ஸோ அதுதான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ஓகே மேம், விருச்சிக ராசியில பிறந்த அனுஷ நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள்ல பிறந்தவங்களுக்கு ஜூலை மாதத்திற்கான முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ்.
ஸோ விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரம் இவங்களுக்கான கார்டு. முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, பழனி முருகரை இந்த மாதம் முழுவதும் அவங்க தொடர்ந்து வழிபடணும். முடிஞ்சா இந்த மாதத்துல ஒரு முறையாவது ஃபேமிலியோட பழனி முருகரை தரிசனம் பண்ணலாம். ஏன்னா இந்த உலகத்தையே சுற்றி வர தெரிஞ்ச முருகருக்கு இவங்களோட வாழ்க்கையில நடக்கிற விஷயங்கள் தெரியாம இருக்காது. ஆனா இவங்க வந்து முருகர் என்னை விட்டு போயிட்டாரு, முருகர் என்னை வந்து பாதுகாக்கிறதே இல்லை, எனக்கான தேவைகளை செய்யறதே இல்லை, முருகர் என் கூட இருக்கிறாரான்னு கூட தெரியல, அப்படியான ஒரு நிலையில இருக்கிறாங்கன்னும் போது கண்டிப்பா முருகர் இவங்களை சுற்றி சுற்றி தான் வருவாரு. இவங்களுக்கு தேவையான விஷயங்கள் சார்ந்தே அவருடைய கண் பார்வை இருக்கும். அதை இவங்க எப்போ உணர்வாங்கன்னா, பழனி முருகரை தரிசனம் பண்ணும் போதோ இல்லை பழனி முருகரை வந்து வழிபடும் போதோ கண்டிப்பா அந்த ஒரு உணர்வை இவங்களால உணர முடியும். ஸோ அது இந்த ஜூலை மாதமே அவங்களுக்கு அது நடக்கணும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள்ல பிறந்தவங்களுக்கு ஜூலை மாதம் முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம் இவங்களுக்கான கார்டு. ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இன்பத்திலையும் துன்பத்திலையும் சமமாக இருக்கணும். இந்த ஜூலை மாதத்துல சந்தோஷமும் வரும், துக்கமும் வரும். ஸோ ரெண்டு டைம்லையும் சமமாக இருக்கணும். ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக எதையும் கொண்டு போகக்கூடாது. சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லிட்டு அதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது சொல்லிட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை வளர்த்துக்க கூடாது. துக்கமான டைம்லையும் கொஞ்சம் பொறுமையை வந்து கடைபிடிக்கணும். ஸோ அப்போது அந்த சமநிலைப்படுத்துறது, ஸோ இவங்க பேலன்ஸாக இருக்க முடியல அப்படின்னும் போது முருகருடைய காவடி ஆட்டத்தை வந்து மனசுல நினச்சிக்கணும். இல்லை வந்து இப்போல்லாம் வீடியோ போட்டாலே காவடி ஆட்டம் வந்து வரும் சோஷியல் பிளாட்ஃபார்ம்லேயே. அந்த மாதிரி காவடி ஆட்டம் வீடியோ கூட அவங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
ஓகே.
ஸோ அதே மாதிரி இவங்களுக்கு ஏதாவது ஒரு நிறைவேறாத ஆசைகள் இருக்குது, ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படின்னா கூட ஸோ முருகருக்கு காவடி ஆட்டம் எடுக்கிற மாதிரி வேண்டுதல் வந்து வைக்கலாம். அந்த ஆசைகள் நிறைவேற கண்டிப்பாக அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய பட்சத்தில் அந்த வேண்டுதலையும் அவங்க நிறைவேற்றுற மாதிரி ஏதாவது ஒரு நாட்களை வந்து அவங்க பிளான் பண்ணிக்கலாம், சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ஓகே. வாழ்க்கையில பொதுவாக வந்து ஏற்றம் இருக்கும், இறக்கமும் இருக்கும். அதுக்கான ஒரு கைடன்ஸாக தான் இன்னைக்கு வந்து நம்ம இதை பார்த்தோம். ஏன்னா வந்து முருகரே ஒரு விஷயத்தை வந்து நமக்கு சொல்லும்போது அந்த கைடன்ஸ் வந்து நிச்சயமா மக்கள் வந்து நம்பிக்கையோடு எடுத்துப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. நிறைய முருகருடைய மந்திரங்கள் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இதை நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க. அதுல பலருக்கும் அந்த மந்திரங்கள் பிடிச்சிருக்கும். ஒரு சில பேருக்கு ரொம்ப பிடித்தமான மந்திரம் அப்படிங்கிறது இருக்கும். அப்படி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச முருகருடைய மந்திரம் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. ஒருவேளை மேம் சொன்ன விஷயம் உங்க லைஃப்ல நடக்குது, இந்த ஜூலை மாதத்துல நடந்திருக்கு, அந்த கைடன்ஸை ஃபாலோ பண்ணி நீங்க சக்சஸ் ஆயிருந்தீங்க அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ல கண்டிப்பா நீங்க சொல்லுங்க. ஏன்னா அதை பார்க்கும்போது அந்த ஹோப் வந்து நீங்க மத்தவங்களுக்கு கொடுத்ததாக இருக்கட்டும். Thank you ma'am.
Thank you.